ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் புளி வடை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இட்லி அரிசி வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கும் துவரம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. கால் கிலோ அரிசிக்கு இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து துவரம்பருப்பு சேர்த்துருக்குறேங்க, பெரிய ஸ்பூனில். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இந்த அரிசியை எடுத்துக்கலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு இதைப்போ ஓரமாக ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாங்க. நம்ம வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ அதில் ஒரு ஆறு வரமிளகா வந்து சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா காரமாக இருக்குங்க, அதனால் ஆறு மிளகா சேர்த்துருக்குறேங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மிளகாய் காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேங்க. பத்தலைன்னா நம்ம திரும்ப சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் அளவுக்கு, ஒரு அரை நிமிஷம்பழம் அளவுக்கு வந்து எடுத்துருக்குறேங்க. இதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கல் மண் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது வந்து சுத்தமான வீட்டில் மரத்தில் தோட்டத்தில் வந்த மரத்தில் சுத்தமாக பண்ணி வச்சுக்கனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் கொ நல்லா வந்து நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாங்க. இப்போது நாம் இது கூட அந்த கழுவி வச்சுக்கிற அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு தடவை வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்குருணை பதத்துக்கு இருக்குதுங்க. இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து வடை தட்டி போடுற பதத்துக்கு கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு குருணை குருணையாக அரைச்சிட்டு இது கூட வந்து தேங்காய் வந்து நான் ஒரு பெரிய மூடி வந்து சொருகி வச்சுக்கிறேங்க. பாதி தேங்காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்தி ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. மீதி தேங்காய் இன்னொருக்கா போடுறப்ப அது கூட சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. தேங்காய் மட்டும் கொஞ்சம் நல்லா ஒன்று ரெண்டுமா அரைவட்டு வர மாதிரி, சட்னிக்கு அரைவட்டு வர மாதிரி அரைவட்டு வந்துருங்க. ஒரு ரெண்டு தடவை சுற்றினோம்னா அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம பாதி அளவுக்கு மாவு வந்து இப்போ அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக இந்த மாவு கூட வந்து இப்போ இந்த மாவு கூட இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைவிட்டு வர மாதிரி ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு ஒன்றும் பாதியமாக அங்கங்கே பாதி உடஞ்சி உடையாமல் சோம்பு சீரகம் இருக்குங்க. இந்த மாதிரி அரைச்சி திருப்பி அந்த மாவு கூடையே நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு திருப்பி அந்த மிச்சம் இருக்கிற அரிசியும் இதே மாதிரி அரைச்சி கொரகொரப்பாக எட்டு வந்துடுறேங்க நான்.
நம்ம ஃபஸ்ட் டைம் போட்ட மிளகாயே போதுங்க காரத்துக்கு. திருப்பி இல்லை மிளகா வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இந்த அரிசியை முத மாதிரியே குருணை மாதிரி கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் தேங்காய் போட்டு ஒரு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு முத மாதிரியே அரைச்சி எடுத்துகிட்டு தேங்காய் கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், திருப்பி ரெண்டாவது அரைச்சையும் இந்த மாவு கூடயும் நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இது ரெண்டையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா இது நம்ம கலந்துக்கலாங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்தில் தான் நம்ம அரைச்சி எடுக்கணுங்க. தண்ணியாட்டம் அரைச்சிடக்கூடாதுங்க. மிக்சியில் அரைவிடாது அப்படின்னா நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாங்க. இல்லைன்னா ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா ஆட்டுக்கல்லே ஆட்டி எடுத்துக்கலாங்க. இந்த பதத்தில் ஈஸியாக ஆட்டிக்கலாங்க ஆட்டுக்கல்ல. ஏன்னா நம்ம குருணை மாதிரி இந்த பதத்தில் தான் ஆட்டணுங்க. நைஸாக ஆட்டுனா நம்மளுக்கு வந்து வடை நல்லா இருக்காதுங்க. நம்மளுக்கு கொர கொரப்பாக சின்ன நம்ம வெள்ளரவை பதத்துக்கு இருக்கணுங்க. நாம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி போட்டு கலந்தோம்னா ஈஸியாக நம்மளுக்கு எல்லாம் ஒன்றா கலந்து வந்துருங்க ஈஸியாக. கலந்துட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சொல்லி பார்த்துக்கலாங்க. உப்பு பத்தலின்னு அந்த ஸ்டேஜில் வந்து சா சால்ட் வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து சாப்பிட்டு பார்க்குறேங்க. உப்பு புளி காரம் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குங்க. எதுவுமே நான் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. இப்போது வாணலியில் எண்ணெய் வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிட்ருக்குதுங்க. உங்கள்கிட்ட ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை இது மாதிரி வாழலையோ இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் வச்சு நம்ம இலையில தேய்ச்சிக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எண்ணெய் படும்படி தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு உருண்டை மாவு எடுத்து நம்ம பாருங்கள், இந்த சைஸுக்கு நம்ம எந்த சைஸுக்கு போடணுமோ அந்தளவுக்கு ஒரு உருண்டை மாவு எடுத்து வச்சு இதில் இப்படி தட்டி பாருங்கள், மெலுசாக வடை மாதிரி ஓரளவுக்கு ரொம்ப சன்னமாக தட்டாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கனம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் ஈவனாக ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தட்டிக்கணுங்க. தட்டிட்டு நம்ம எண்ணெய் காஞ்சதையும் நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சு புகை வந்துட்டுருக்குங்க இப்போ லைட்டாக. இப்போ இந்த தட்டிக்கிற வடை எடுத்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. பாருங்க, அது வெந்ததும் நம்மளுக்கு மேலெலும்பி வர்றப்ப இந்த மாதிரி பூரி மாதிரி புஷ்ஷுன்னு நம்மளுக்கு மேலெலும்பி வருங்க. நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ தான் பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வெந்து வந்தது நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. மேலாம் பார்த்தீங்கன்னா அந்த பொறி பொறியாக அரிசி மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குங்க. பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாங்க. இது போலயே நம்ம எல்லா வடையும் நம்ம எல்லா வடையும் தட்டி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச வினாடி நம்ம ரெண்டு மூணு வடையும் கூட இதுக்குள்ளே எத்தனை சேர்த்த முடியுமோ வடை போலயே நம்ம தட்டி சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ எல்லா வடையும் சுட்டுட்டு எப்படின்னு சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு மெலிசாக சின்னதாக வேணாலும் பெருசாக வேணாலும் இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம ஒரே ஈவனாக எல்லா பக்கம் வர மாதிரி தட்டிட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே பூரி மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வந்திருக்குங்க. இது நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தது நம்ம வெளியே எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த புளி வடை வந்து நம்ம சுட்டு எடுக்கலாங்க. நல்லா பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையான புளிவடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அங்கங்கே நம்மளுக்கு அந்த அரிசி பொரிஞ்சு வெள்ளை கலரில் நல்லா சூப்பராக தெரியுது பாருங்கள். நல்லா பார்க்குறக்கு இந்த மாதிரி தாங்க புளிவடை நல்லா வரும். புசு புசுன்னு இந்த மாதிரி நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பாருங்கள், எண்ணெயும் இழுக்காதுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக பூரி மாதிரி நம்மளுக்கு புஷ்ஷுன்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.